Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். ரோமர் 2ஆம் அதிகாரம் 11வது வசனம், தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை. பாருங்கள், வேத வசனம் மிக அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை. அவர் எல்லாருக்கும் கிருபை அளிக்கிறவர். அவர் எல்லோரையும் அவர் ஆசீர்வதிக்க அவர் வல்லமை உடையவராக இருக்கிறார். பாருங்களேன், நிறைய நேரத்தில் நம்ம உலகத்தில் பார்க்கும் பொழுது பட்சபாதத்தோடு இன்றைக்கு ஜனங்கள் பார்ப்பார்கள். சில பேரை பார்க்கும் பொழுது அதிக பணம் உள்ளவர்களை அவர்கள் நேசிப்பார்கள். பணமே இல்லாதவர்களை அவங்க நேசிக்காமல் அவர்களை ஒதுக்கி விடுகிற ஒரு காலத்தில் நாம் காணப்படுகிறோம். ஆனால் நாம் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் என்றால் அவர் பட்சபாதம் இல்லாதவர். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் நான் ஒரு காரியத்தை விசுவாசத்தோடு சொல்லுகிறேன். நம்முடைய தேவன் அவர் பட்சபாதம் இல்லாதவர். என்னையெல்லாம் ஆண்டவர் நேசிப்பாரா? என்கிட்ட இவ்வளவு குறைகள் இருக்கிறத, என்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் என்னை நேசிக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்பீர்களே. ஆனால் ஒரு நல்ல செய்தி, என் கர்த்தர் உங்களை நேசிக்க அவர் வல்லமை உடையவராக இருக்கிறார். அவரிடத்தில் எந்த பட்சபாதமும் இல்லை. வேத புஸ்தகத்தில் ஒரு வசனம் சொல்லுகிறது, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் அது பரத்திலிருந்து வருகிறது, ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து வருகிறது. அவரிடத்தில் யாதொரு வேற்றுமை இல்லை. பாருங்களேன், அவர் எல்லோருக்கும் நன்மை செய்கிறார். அதனால தான் அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்தில் பேதுரு என்கிற ஊழியக்காரனை கர்த்தர் முதன் முதலாக புறஜாதிகளிடத்தில் வல்லமையாய் பயன்படுத்துகிறார். அப்பொழுது பேதுரு பிரசங்கித்த அந்த முதல் வார்த்தை என்ன தெரியுமா? என் தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை. என்னுடைய தேவன் ஜாதி மத இன பேதங்கள் யாவற்றையும் பார்க்க மாட்டார். இன்னைக்கு உலகத்தில் எல்லாருமே எல்லாவற்றையும் பார்க்கிறார்கள். பாருங்க, அவன் ஒயிட், இவன் பிளாக்கு, இவர் இந்த ஜாதி, இவர் இந்த இடத்துல இருக்கிறார் என்று சொல்லி பட்சபாதத்தோடு சகல காரியத்தையும் செய்கிற உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய தேவனோ பட்சபாதம் இல்லாதவர். எல்லாருக்கும் அவர் கிருபை அளிக்கிறார். தம்மை தேடுகிற யாராயிருந்தாலும், அது கடைகோடியில் நீங்க இருந்தாலும், உங்க வீடு சின்ன வீடா இருந்தாலும், உங்க வீட்டில் ஒண்ணுமே அவர் மற்றவங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு உங்க வீடு எந்த ஒரு ஆசீர்வாதம் இல்லாமல் இருந்தாலும், இயேசு கிறிஸ்து உங்கள் வீட்டில் இருந்தால் தான் ஒரு பெரிய ஆசீர்வாதம். அவரிடத்துல எந்த பட்சபாதமும் இல்லை. அவரை நோக்கி மட்டும் பாருங்க, உங்களுக்கு வேண்டிய சகல நன்மை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இந்த வார்த்தையின்படியே நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.